ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் tailor priya பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவுமே இம்பார்ட்டண்டான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம டெய்லர் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கஸ்டமருக்கு டெய்லரிங்க்கு ஒரு கஸ்டமருக்கு நம்ம துணி வந்து தைக்கும் பொழுது அவங்களுக்கு நம்ம என்னென்ன ரேட்டுக்கு துணிகள் எல்லாம் தைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா அதுதான் நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூசிங்காக இருக்கும். இப்போ இந்த வருஷம் வந்து ஒரு rate வாங்கிட்டு இருப்போம், அடுத்த வருஷத்துக்கு என்ன rate வாங்கணும் அப்படின்னு தெரியாது. நம்ம வாட்டுக்கு தைச்சிட்டு இருப்போம், திடீர்னு rate அதிகமாயிடுச்சா அப்படிங்கிறதும் தெரியாது. புதுசாக வந்து நீங்கள் tailoring கற்றுருக்கீங்க, ஒருத்தவங்களுக்கு தைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் கிட்ட எவ்வளோ வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. என்னென்ன துணி தைக்கிறீங்க, அதுக்கு எவ்வளோ எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கன்ஃபியூசிங்காக இருக்கும். அதை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் இன்னைக்கு. நான் சொல்கிற rate பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப லோ லோவில் இருக்கிற வில்லேஜ்லேயும் இல்லாமல், ரொம்ப ஹை லெவலில் இருக்கிற டவுன் மாதிரி ஏரியாவிலையும் இல்லாமல் மீடியம் லெவல் rate தான் நான் இன்னைக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஏரியாவில் என்ன rate அப்படிங்கிறத விசாரிச்சுக்கோங்க. இதை விட கம்மியாக வாங்கினா தான் உங்கள் உங்கள்கிட்ட கஸ்டமர் கொண்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னா நீங்கள் கம்மியாக வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க, நீங்கள் ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவில் எப்படி எல்லோரும் வாங்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக கூட வாங்கிக்கோங்க. ஒரு சில ஏரியாவில் மட்டும் இந்த நான் சொல்கிற ரேட்டில் வந்து சேஞ்சஸ் வரலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா சாரீ கோடு அடிக்கிறதுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சாரீ கோடு அடிக்கிறது முதலையெல்லாம் பத்து ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் வந்து தாராளமாக இந்த வருஷத்துல இருபது ரூபா வாங்குங்க. ஒரு சிலர் வந்து போன வருஷமே இருபது ரூபா வாங்கியிருக்கலாம். நீங்கள் வீட்டில் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு ரூபா, இப்போதான் புதுசாக பழகிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு ரூபா வாங்குங்க, தப்பில்லை வீட்டில் தைக்கிறீங்க அப்படின்னா. இல்லை கடை போட்டு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருபது ரூபா வாங்குங்க. இதுவே பெரிய டவுன் ஏரியாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா இப்படி கூட வாங்குறாங்க. ஆனால் நம்ம நாம சொல்கிறது இன்னைக்கு மீடியம் rate அப்படிங்கிறதுனால இருபது ரூபா தாராளமாக வாங்கலாங்க சாரீ கோடு அடிக்கிறதுக்கு. ஓகே, இனி நம்ம மேலடி ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நம்ம மேல இல்லை சாரீ இதுலேயே நம்ம இனி பார்த்துடலாம். இனி இப்போ சாரீக்கு வந்து நம்ம ஃபால்ஸ் மட்டும் வைக்க போகிறோம் அப்படின்னா எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னா போன வருஷத்துல எல்லாம் ஒரு முப்பது ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷத்துல ஒரு நாற்பது ரூபா நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. ஏன்னா ஒரு சாரீ ஒரு சாரீக்கு அவங்க வந்து ஃபால்ஸ் அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நாற்பது ரூபா வாங்குங்க. இது ரொம்ப பெரிய டவுன் ஏரியா அப்படின்னா நீங்கள் ஐம்பது ரூபா கூட வாங்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை ரொம்ப ரொம்ப லோ வில்லேஜில் தான் இருக்கீங்க, ரொம்ப சிரமப்படுறவங்க தான். ஏன்னா வில்லேஜில் வந்து இந்த கூலி வேலைக்கு போகிறவங்க இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் நாற்பது ரூபா கொடுத்து ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் முப்பது ரூபா வாங்கிக்கலாம் ஃபால்ஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஓகே, இதுவே ஒரு சாரியை வந்து கொடுத்துட்டு நீங்களே ஃபால்ஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாரீ கோ சாரீ கொடுக்குறாங்க அப்படின்னா சாரீ கோடு அடிக்கிறது, நீங்கள் ஃபால்ஸ் வாங்குறது அண்டு ஃபால்ஸ் ஸ்டிச் பண்ணுறது, இந்த மூணுக்கும் சேர்த்து நீங்கள் நூறுரூபாயா நீங்கள் வாங்கிக்கலாங்க. தாராளமாக மூன்று நூறுரூபா வந்து வாங்கலாம். ஏன்னா ஃபால்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒன்றா நிறைய ஒரு பண்டலாக வந்து ஃபால்ஸ் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கம்மி ரேட்லேயே கிடைக்கும். அதனால அதுலேயும் நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும். அதனால நீங்கள் ஒரு ச மோஸ்ட்லி இப்போல்லாம் சாரீ வந்து அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க, நீங்களே ஃபால்ஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி நீங்களே கோடு அடித்து ஃபால்ஸ் வச்சு ஃபால்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாக நூறுரூபா வாங்குங்க. ஓகே, இனி அடுத்தது இப்போ சாரியில வந்து இப்போ ஒரு சிலருக்கு வந்து blouse கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா லென்த் வந்து பத்தாம போயிடும். அந்த மாதிரி சாரியோடைய லென்த் பத்தலை அப்படின்னா லைனிங் கிளாத் எடுத்து அட்டாச் பண்ணி தர சொல்லுவாங்க. அவங்களே லைனிங் கிளாத் எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அட்டாச் பண்ணுறதுக்கு முப்பது ரூபா வாங்குங்க. அந்த லைனிங்கை வந்து நீங்கள் சாரியில் அட்டாச் பண்ணி கொடுக்கறதுக்கு நீங்கள் முப்பது ரூபா வாங்குங்க. இல்லை உங்களையவே எடுத்து லைனிங் எடுத்து அட்டாச் பண்ணி தர சொல்கிறாங்க அப்படின்னா ஒன்னே கால் மீட்ரு வந்து நமக்கு கரெக்டாக தேவைப்படுங்க. அது ஒன்னே கால் மீட்ரு எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுக்கு நூறுரூபாயாக வாங்கிக்கோங்க. அந்த லைனிங்க்கு ப்ளஸ் ஸ்டிச்சிங் சார்ஜுக்கு சேர்த்து நீங்கள் நூறுரூபாயாக வாங்கிக்கோங்க. சாரீ ப்ளஸ் லைனிங் எடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணி தர்றதுக்கு நீங்கள் நூறுரூபா வாங்கிக்கலாம். இல்லை அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க, நீங்கள் ஸ்டிச்சிங் மட்டும் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ வாங்கணும், முப்பது ரூபா வாங்கிக்கோங்க. ஓகே, இனி இப்போ ஒரு ட்ரெஸ்ஸை வந்து மேலேடி மட்டும் அடிச்சு தர சொல்லி கொடுப்பாங்க. அதாவது ரெடிமேட் பாவாடை எடுத்து வராங்க அப்படின்னா அதுக்கு மேலடி அடிச்சு தர சொல்லுவாங்க. இப்போ ரெடிமேடு பேண்ட் கிளாத் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் மேலடி அடிச்சு தர சொல்லுவாங்க. இந்த சுடிதாரு, நைட்டி இதுக்கெல்லாம் மேலடி அடிச்சு தர சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் வாங்கலாங்க. நான் வந்து ஒரு மீடியமான அமௌண்ட்டு முப்பது அப்படிங்கிறதையே எழுதுறேன். முப்பது ரூபாயிலேருந்து நம்ம நாற்பது ரூபா வரைக்கும் வாங்கலாம். அதை வந்து நம்ம மேலடி மட்டும் அடிக்கிறோம் அப்படின்னா அதை லைட்டாக வந்து பிடிச்சடிச்சு தர சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாக இருக்குது பிடிச்சடிங்க அப்படின்னு சொன்னால் லைட்டாக நம்ம ஒரு ஸ்டிச் மட்டும் முன்னாடி தள்ளி போட்டால் போதும் அப்படின்னா ஒரு பத்து ரூபாய் சேர்த்து நாற்பது ரூபாயா வாங்கலாம். ஆனால் ரொம்ப பிடி ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சடிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். அண்டு ஒரு சில ட்ரெஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். கையை வந்து இப்போ ரெடிமேட் சுடிதார் எல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னா கை வந்து அட்டாச் பண்ணி தரணும். கை கை வந்து அட்டாச் பண்ண இப்போ கை வந்து அது கூடயே கொடுத்துருவாங்க சுடிதாரில். உள் பக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த கையை வந்து நம்ம பிரித்து எடுத்து அதுக்கு வந்து நம்ம மெயின் கிளாத், அது சுடிதார் கிளாத்தாக இருக்கட்டும், இந்த மேக்ஸி ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதிரி கிளாத்லாம் நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுற மாதிரி வரும். அந்த ஸ்லீவை வந்து நம்ம தைச்சு கீழே மடிச்சடிச்சு தைச்சு வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கு வந்து நீங்கள் ஐம்பது ரூபா தாராளமாக வாங்குங்க. ஸ்லீவ் மட்டும் அட்டாச் பண்ணுறதுக்கு, கை மட்டும் அட்டாச் பண்ணுறதுக்கு ஐம்பது ரூபாய் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இல்லை பெரிய டவுன் ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா எழுபது ரூபா கூட வாங்குவாங்க. நீங்கள் இல்லை கிராமத்தில் தான் இருக்கீங்க, அங்கே அங்கே நீங்கள் ரொம்ப கம்மியாக தான் வாங்க முடியும், எல்லோரும் கம்மியாக தான் வாங்கிட்டு இருக்காங்க, லோ ப்ரைஸ் தான் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் முப்பது ரூபா வாங்குங்க, ஒன்றும் தப்பில்லை. ஏன்னா நம்ம வந்து எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான், இருக்கிற இருக்கிற இடத்த பொறுத்து தான் நம்ம வந்து சார்ஜஸ் வந்து முடிவு பண்ணணும். நான் வந்து மீடியம் சொல்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து கை அட்டாச் பண்ணுறதுக்கு ஐம்பது ரூபாய் வந்து எழுதியிருக்கேன். ஓகே, இனி சாரிக்கு குஞ்சம் வைக்கிறது. ஒரு சிலர் வந்து சாரிக்கு வந்து குஞ்சம் வச்சு தர சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் தாராளமாக ஐம்பது ரூபா வாங்குங்க.
சேரீ குஞ்சம் வைக்கிறது அப்படிங்கிறதுல ரெண்டு டைப் இருக்கு. நம்ம வந்து நூல் எடுத்து அந்த நூல்லையே வந்து நம்ம நாட்டு நாட்டா போட்டு நம்ம எப்படி குஞ்சம் வைப்போமோ அந்த மாதிரி குஞ்சம் வைக்கிறதுல சேரீ ஒரு சில சேரீல வந்து அந்த நூல் வந்து ஈஸியா வந்துடும், நம்ம ஈஸியா குஞ்சம் வைக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி சேரீக்கு நீங்க ஐம்பது ரூபா வாங்கலாம். ஒரு சில சேரீல அந்த பட்டு பார்டர் இருக்கிற சேரீலேயே பார்த்தீங்கன்னா அந்த பட்டுக்கு இருக்கிற அந்த பார்டர் கட்டை மட்டும் ரொம்ப டஃப்பாக இருக்கும். அந்த கிளாத்தை வந்து நம்ம உருகி எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கும். உட்காந்து ஒவ்வொரு நூலாக நம்ம எடுத்து அதுக்கே ரொம்ப ஓவர் டைமிங் ஆயிரும். அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஒரு வேலையை கொடுத்துருச்சு, எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துருச்சு அந்த சேரீ அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நூறுரூபா வாங்குங்க. குஞ்சம் வைக்கிறதுக்கு மட்டும் அந்த ஒரு சேரீக்கு மட்டும் நூறுரூபா நீங்கள் வந்து charge பண்ணுங்க. ஓகே, இது ஒரு வேளை ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, ரெடிமேட் குஞ்சம் தனியாக விற்குது, லேஸ்லேயே அட்டாச் பண்ண மாதிரி அந்த குஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதை மட்டும் அட்டாச் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் இருபது ரூபா charge பண்ணலாம். ஓகேங்களா? இனி தலையணை உரை. தலையணை உரை வந்து மேலடி அடிச்சு தர சொல்றாங்க அப்படின்னா நீங்க பத்து ரூபாய் வாங்குங்க. ஏன்னா தலையணை உரை மேலடி அடிக்கிறது ரொம்ப ஈஸி தான். பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபாய் வரைக்கும் வாங்கலாம். ஒரு தலையணை உரைய அவங்க கிளாத் வந்து எட்டு வந்து கொடுத்து தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா நீங்க முப்பது ரூபாய் வாங்கலாம். ஏன்னா அது வந்து நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்றதும் ரொம்ப ஈஸி தான். அதுக்குன்ட்டு நமக்கு ஒரு டைமிங் எடுக்கும் இல்லைங்களா? அதனால நம்ம முப்பது ரூபா வாங்கலாம். இருபது ரூபா வந்து கோடடி கோடடிக்கிறதுக்கு மேலடி அடிக்கிறதுக்கு இருபது ரூபா வரைக்கும் வாங்கலாம். தலை அதுவே தைச்சு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம முப்பது ரூபா வரைக்கும் வாங்கலாம். ஓகே, இப்ப பாவாடை பாவாடையும் அதே மாதிரி தான். பாவாடையை மேலடி அடிச்சு தர சொல்றாங்க அப்படின்னா நீங்க முப்பது ரூபா வாங்குங்க. பாவாடை மேலடி அடிச்சு தர சொல்றாங்க அப்படின்னா முப்பது ரூபா. ஒரு ஒருவேளை அவங்க கிளாத் எடுத்துட்டு வந்து நீங்க பாவாடை ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா தாராளமா ஐம்பது ரூபாய் வாங்குங்க. இனி சாதா blouse. சாதா blouse அப்படிங்கிறது லைனிங் கொடுக்காம தைக்கிற blouse. அது சின்னவங்களா இருந்தாலும் சரி, அதாவது நம்மள நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கா இருந்தாலும் சரி, வயசானவங்களா இருந்தாலும் சரிங்க. நம்ம சாதா blouse தைக்கிறோம் அப்படின்னா போன வருஷம் வரைக்கும் நூறுரூவா வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. நூறுரூபா நூற்றி பத்து ரூபாய் இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நீங்கள் நூற்றி முப்பது ரூபா தாராளமாக வாங்குங்க. ஏன்னா பல விலைவாசி எல்லாம் ரொம்பவுமே ஏறிடுச்சு அப்படிங்கிறனால உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். சாதா blouse வந்து கொஞ்சம் எப்பவுமே நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். இப்போ லைனிங் blouse தைக்கிறோம் அப்படின்னா லைனிங் blouse ஒரு மணி நேரத்தில் தைக்கிறோம், சாரி லைனிங் blouse ரெண்டு மணி நேரத்தில் தைக்கிறோம் அப்படின்னா சாதா blouse ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். ஏன்னா அதுக்கு வந்து நம்ம இங்கே எம்மிங் வைக்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக வேலை இருக்குது. அதனால நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். அப்படிங்கிறதுனால ல சாதா blouse லைனிங் வைக்காத சாதா ப்ளவுஸ்க்கு நூற்றி முப்பது ரூபா வாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப ரொம்ப உடம்பா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு கிளாத்தே வரும் ஒன்னே கால் மீட்ரு இந்த மாதிரி எல்லாம் தேவைப்படும். ஒன்னே கால் மீட்ரு ஒன்றரை மீட்டர் எல்லாம் தேவைப்படும். அந்த மாதிரி ரொம்ப பெரிய உடம்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் இன்னும் இருபது ரூபா சேர்த்து நூற்றம்பது ரூபா கூட நீங்கள் வாங்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து கட்டுப்படி ஆகணும் இல்லைங்களா? அந்த டைம்ல நம்ம இன்னொரு blouse தைக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் தானே. அதனால அது அந்த இருபது ரூபாய் சேர்த்து வாங்கிக்கலாம்.
இனி லைனிங் blouse. லைனிங் ப்ளவுஸில் வந்து நம்ம போன வருஷம் வரைக்கும் இரநூறுபா வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்கலாம். இப்போ லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து லைனிங் எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்குங்க. இல்லை உங்களையே லைனிங் போட்டு தைக்க சொல்கிறாங்க அப்படின்னா லைனிங்க்கு வந்து நமக்கு ஒரு மீட்டர் தேவைப்படும். அப்போ அந்த ஒரு மீட்டருக்கு வந்து மறுபடியும் ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரானா charge பண்ணிக்கோங்க. இதுவே நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்க, அவ்வளோ காசு தரமாட்டாங்க அப்படின்னா நீங்கள் லைனிங் குறைஞ்சபட்சம் லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூறுபா வாங்குங்க, ஒன்றும் தப்பில்லை. இதே நல்லா டவுன் ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா முந்நூறுபா நானூறுபா வாங்குறவங்க கூட இருக்கிறாங்க. நம்ம வந்து மீடியமான rate தான் சொல்லிட்டு இருக்கோம், இரநூத்தம்பது ரூபா அப்படிங்கிறது. ஓகே, இனி பைப்பிங். பைப்பிங் அப்படிங்கும் பொழுது இந்த ப்ளவுஸுக்கு வந்து பைப்பிங் வைக்க சொல்கிறாங்க. இப்போ சாரியுடைய கலருக்கு கான்ட்ராஸ்டாக நம்மளுக்கு பைப்பிங் வைக்க சொல்கிறாங்க. நம்ம தனியாக கிளாத் வந்து எப்படி இருந்தாலும் எடுத்து நம்ம வைப்போம். ஒன்று நம்ம பைப்பிங் வந்து ரெடிமேட் பைப்பிங் வாங்கி வைப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம கிட்ட கிளாத் ஏதாவது எக்ஸ்ட்ரானா நம்ம நிறைய கிளாத்தஸ் வச்சுருப்போம், அதில் கான்ட்ராஸ்டாக ஏதாவது ஒரு கிளாத் வந்து நம்ம எடுத்து தைக்கிறோம் அப்படின்னு வைங்க. அதுக்கு நம்ம கழுத்துக்கு கைக்கு அடிப்பக்கத்துக்கு இதுக்கெல்லாம் நம்ம பைப்பிங் கொடுக்குறோம் அப்படின்னா ஐம்பது ரூபா கண்டிப்பாக வாங்குங்க. ஏன்னா அதுக்கு ஒன்றும் நமக்கு கொஞ்சம் டைம் வந்து தேவைப்படுவது இல்லைங்களா? அதனால பைப்பிங் வைக்கிறதுக்கு ஐம்பது ரூபா வாங்குங்க. ஓகே, இனி நாட்டு ப்ளவுஸில் பின்னாடி நாட் வச்சு டசல்ஸ் வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு வைங்க. நாட் வந்து நம்மளே ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலும் சரி, இல்லை ரெடிமேட் நா நாட் வந்து விற்கிது இல்லைங்களா, கோல்டன் கலர் இந்த மாதிரி கலர் கலராக நாட்டு நாட்டே வந்து விற்கிது. அந்த மாதிரி நம்ம ராட் not வந்து ரோலாக வாங்கி வச்சுட்டு நம்மளே வெ வைக்கிறோம் அப்படின்னாலும் சரி, அந்த நாட் கூட நம்ம மறுபடியும் டசல்ஸ் வந்து நம்மளே கிரியேட் பண்ணுவோம். நார்மல் டசல்ஸ் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா not plus tassels ரெண்டுக்கும் சேர்த்து ஐம்பது ரூபா வாங்குங்க. இது டசல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய designs எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி டிசைன் கொடுங்க, இந்த டசல்ஸ்லேயே ஒரு டசல்ஸ் இல்லாமல் அடுக்கடுக்காக டசல்ஸ் வர மாதிரி, அடுக்கடுக்காக அந்த தொங்குறது வந்து அடுக்கடுக்காக நிறைய இருக்கிற மாதிரி ஃப்ளவர் மாதிரி எல்லாம் நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி அடுக்கடுக்காக ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா நூறுரூபா கண்டிப்பாக வாங்குங்க. ஐம்பது ரூபா கூட மறுபடியும் ஐம்பது ரூபா ஆட் பண்ணி நூறுரூபா வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். ஓகே, இனி லேஸ். லேஸுங்கிறது இப்போ நம்ம ரெடிமேடு லேசஸ் எல்லாம் விற்கிது இல்லைங்களா, அதுவும் நம்ம ரோல் கணக்கில் வாங்கி வச்சுக்கலாம். பத்து ரூபாயிலேருந்தே ஒரு மீட்டர் வந்து பத்து ரூபாயிலேருந்து நமக்கு கிடைக்குது லேஸு. அந்த மாதிரி லேசஸ் நீ வந்து சும்மா கைக்கும் அந்த கழுத்துடைய டிசைன்ஸ்க்கு மட்டும் வைக்க சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம வைக்கிறதுக்கு லைனிங் அந்த கழுத்துக்கும் கைக்கும் சேர்த்து ரெண்டு மீட்டர் கண்டிப்பாக தேவைப்படுங்க. ரெண்டு மீட்டருக்கு அப்போ இருபது ரூபாய் ஆச்சு. வைக்க நம்ம வச்சு தைக்கிற அந்த கூலிக்கும் சேர்த்து ஐம்பது ரூபாயா வாங்கிக்கோங்க.
இதே கழுத்து ரவுண்டுக்கு மட்டும் இல்லாமல் கழுத்து பின்னாடியே ஒரு டிசைன்ஸே கே கேட்பாங்க. ஒரு designs வந்து கிரியேட் பண்ணி அந்த டிசைன்ஸ்க்கு வந்து ஃபுல்லாக லேஸ் வைங்க அந்த மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் நூறுரூபா கூட வாங்கிக்கலாம். ஓகே, இனி design blouse. டிசைன் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னா design blouse பேக்கில் வந்து டெக் வந்து நல்லா டிசைனாக கேட்குறாங்க அப்படின்னா குறைஞ்சது ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிசைனாக இருக்குது அப்படின்னாலே நீங்கள் நானூறுரூபா வாங்கணுங்க. இல்லை கொஞ்சம் ஹெவியான டிசைனாக இருக்குது அப்படின்னா ஐநூறுரூபா வாங்குங்க. இப்போ பேக் நெக்குக்கு மட்டும் டிசைன் வைக்க சொல்கிறாங்க அப்படின்னா நார்மலாக எல்லாரும் ஐநூறுரூபா இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. இதுவே கைக்கும் சேர்த்து டிசைன் கேட்குறாங்க, கை வந்து பப் ஸ்லீவ் கேட்குறாங்கன்னாலும் சரி, இல்லை நம்ம பேக்கில் என்ன டிசைன் வைக்கிறோமோ அதுவே ஸ்லீவுக்கும் வைக்க சொல்கிறாங்க அப்படின்னாலும் சரி, நம்ம கைக்கும் டிசைன் வைக்கிறோம் அப்படின்னா மறுபடியும் ஒரு நூறுரூபா வந்து சேர்த்து வாங்கணும். அப்போ ஐநூறு ப்ளஸ் நூறு அறநூறு. இப்போ டிசைன் ப்ளவுஸ்க்கு பேக் நெக் டிசைனுக்கு மட்டுமே நம்ம ஒரு ஹெவியான டிசைனாக கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஐநூறுலேருந்து எழுநூறுபா வரைக்கும் வாங்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிசைனாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நானூறுரூபா நீங்கள் வாங்கணும். இதுவே ஸ்லீவுக்கும் டிசைன் கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஸ்லீவுக்கு ஸ்லீவுக்கு வைக்கிற டிசைனுக்கு ஒரு நூறுரூபா வந்து எக்ஸ்ட்ரானா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ இப்போ பேக்கில் வந்து நல்லா டிசைனாக கேட்டு ஸ்லீவும் நல்லா நல்லா ரொம்ப ரொம்ப ஹெவியான ஒர்க் இருக்குது, அதுக்கு வந்து உங்களுக்கு ஒர்க்கிங் டைமே அதிகமாக இருக்குது பேக் நெக் டிசைனுக்குன்னா எழுநூறுபா கேட்குறாங்க, எழுநூறுபாயின்னு வைங்க. அப்போ ஸ்லீவும் டிசைனை கேட்குறாங்கன்னா அதுக்கு ஒரு நூறுரூபா, அப்போ எட்நூறுபாய் ஆயிடுச்சு. இது இல்லாமல் உங்களை பின்னாடி நாட்டும் வைக்க சொல்கிறாங்க அப்படின்னா நாட்டுக்கு நம்ம எவ்வளோ சொல்லிக்கிறோம், நான் சும்மா சிம்பிளான நாட்டுனா ஐம்பது ரூபா, இல்லை நல்லா ஹெவியான நாட்டுனா நூறுரூபா, ஹெவியான designs இருக்குன்னா நூறுரூபா. அப்போ அந்த எட்நூறு ப்ளஸ் நூறு தொள்ளாயிரம். இந்த மாதிரி நம்ம எவ்வளோ ஒர்க்கிங் வந்து ஆட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமௌண்ட்டையும் ஆட் பண்ணிகிட்டே வரணும். இனி சுடிதார் செட்டு. சுடிதார் செட் அப்படிங்கும் பொழுது ஒரு மேலே டாப் நார்மலான ஓப்பன் சைடு ஓப்பன் வைக்கிற டாப் ப்ளஸ் நார்மலாக ஒரு பேண்ட்டு தைக்கிறீங்க அப்படின்னா இப்போ எல்லாரும் நானூறுரூபா வாங்கிட்டு இருக்காங்க. குறைஞ்சது முந்நூற்றம்பது ரூபா வாங்குங்க, நார்மல் rate நானூறுரூபா. இதுவே designs சுடிதார் தைக்க சொல்கிறாங்க, நல்லா ஃப்ரண்ட்ல வந்து நல்லா ஹெவியான designs கொடுத்து உங்களை டிசைன் சுடிதார் தைக்க சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ ஒரு சிம்பிளான டிசைன் அப்படின்னா நூறுரூபா சேர்த்து வாங்குங்க. இல்லை அதுக்கு வந்து அந்த டிசைன் ஒரு ஃப்ரண்ட்ல நம்ம வைக்கிறக்கே நல்லா blouse ப்ளவுஸ்க்கே இப்போ டிசைன் வைக்கிற மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது அப்படின்னா இரநூறுபா தாராளமாக சேர்த்து வாங்குங்க. ஓகே, சுடிதார் செட்டில் கொண்டு போய் இதை எழுதிட்டு நீ ஆ designs சுடிதாருக்கு அப்போ இரநூறுபா சேர்த்து வாங்குனீங்கன்னா அறநூறுபா வரும். இனி பேண்ட்டு நார்மலாக உங்கள் ஒரு கிளாத் எடுத்து கொடுத்து இந்த பேண்ட் மட்டும் தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, நார்மல் பேண்ட் தைச்சு தர சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபாய் வாங்குங்க.
இதுவே gathering pant, Patiala pant, heavy Patiala pant இந்த மாதிரியெல்லாம் தைச்சு தர சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா இரநூறுபா வாங்குங்க. இது வெறும் சுடிதார் டாப் மட்டும் உங்களை தைச்சு தர சொல்கிறாங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்குங்க. chudi டாப் மட்டும் தைக்கிறீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது. ஓகேங்க. இனி அடுத்தது aari work blouse. Aari work வந்து இப்போ எல்லாம் ரெடிமேட் ஆரி ஒர்க்கே பண்ணிடுறாங்க. பண்ணி அது வந்து அப்படியே கிளாத்தில் விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து கொடுத்து நம்மளே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி தர சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம கழுத்தெல்லாம் கொஞ்சம் அகலமெல்லாம் கம்மி பண்ணணும். அதுக்கு வந்து அந்த பாசியெல்லாம் உடையாத மாதிரி நம்ம தைக்கணும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால இப்போ அந்த ஸ்டோன் வச்ச மாதிரியான ஆரி ஒர்க் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இப்போ ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூத்தம்பது ரூபா வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுக்கு மட்டுமே ஐநூறுரூபா வாங்குங்க. ஏன்னா அதுக்கு நம்ம ஒத்த குதிரை போட்டு அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்குன்ட்டு கட்டிங்கு, அந்த கழுத்துடைய அகலத்தை கம்மி பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஐநூறுரூபா வாங்குங்க. இதுவே ஒரு மிஷின் எம்ப்ராய்டிங் ப்ளவுஸை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு நூறுரூபா மட்டும் சேர்த்து வாங்குங்க. இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் நூறு முந்நூற்றம்பது ரூபாயா வாங்கிக்கோங்க. இனி மேக்ஸி ட்ரெஸ்ஸுங்க. maxi dress அப்படிங்கும் பொழுது இப்போ மேக்ஸி ட்ரெஸ்ஸஸ் வந்து full gown umbrella type, sixteen panel type, three layer type, folding type இந்த மாதிரி நிறைய டைப் இருக்குது மேக்ஸி ட்ரெஸ்ஸில். அந்த maxi dress நீங்கள் எது தைச்சாலுமே சரி ஐநூறுரூபாயிலேருந்து எழுநூறுபா வரைக்கும் வாங்கலாம். இதுவே சாரியிலிருந்து உங்களை கன்வெர்ட் பண்ணுற pavadai thavani இருக்குது இல்லைங்களா, சாரியிலேருந்து கன்வெர்ட் பண்ணுற maxi dress அப்படின்னா ஐநூறு டு எழுநூறுங்க. இதுவே pavadai thavani நார்மலாக ஐநூறுரூபா அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. அது அதுவே டிசைன் வைக்க சொல்கிறாங்க, நல்லா அந்த ஃப்ரண்ட்ல வந்து நல்லா உங்களுக்கு ஃபுல் சாரீலையும் அந்த ஒரே மேக்ஸி ட்ரெஸ்ஸாக தைக்கிறதும் இல்லாமல் ஃப்ரண்ட்ல நல்லாவே ஹெவியாக டிசைனும் வைக்க சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இரநூறுபா சேர்த்து எழுநூறுபா வாங்கிக்கலாம். இதே அந்த ஒரு சேரீலேருந்து பாவாடை தாவணியாக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ண தர சொல்கிறாங்க. கீழே வந்து பாவாடையாகவும் மேலே ப்ளவுஸாவோ ப்ளவுஸாவோ அப்படி இல்லாட்டி பாவாடை சட்டை மாதிரியாவோ உங்களை தைச்சு தர சொல்கிறாங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் தாராளமாக எழுநூறுபா வாங்குங்க. இது இல்லாமல் இதில் உங்களுக்கு அந்த மேலே இருக்கிற ப்ளவுஸில் நல்லா டிசைனாக வச்சு தர சொல்கிறாங்க அப்படின்னா அந்த டிசைனுக்கு மறுபடியும் ஒரு இரநூறுபா சேர்த்து வாங்குங்க. அது டிசைனுடைய உங்களுக்கு டைமிங் எடுத்துக்கிறத பொறுத்து நீங்கள் நூறுரூபாலேருந்து இரநூறுபா வரைக்கும் சேர்த்து வாங்கலாம். இதுவே boat neck plus princess cut blouse வச்சு உங்களுக்கு தைச்சு தர சொல்கிறாங்க. பேக் பேக்கில் ஓப்பன், ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட்டு, போட் நெக் இந்த மாதிரி தைச்சு தர சொல்கிறாங்க அப்படின்னா தாராளமாக நானூறுரூபா வாங்குங்க. இது போக உங்களுக்கு லைனிங் வந்து நம்மளேவே போட சொல்கிறாங்க அப்படின்னா லைனிங்க்கு எக்ஸ்ட்ரானா ஐம்பது ரூபா ஆட் பண்ணிக்கணும்.
இனி pattu pavadai சட்டை. pattu pavadai சட்டை கிட்ஸுக்காக இருந்தாலும் சரி பெரியவங்களுக்கா இருந்தாலும் சரி, கீழே பாவாடை மேலே ப்ளஸ் சட்டை இது ரெண்டுக்குமே சேர்த்து நம்ம ஐநூறுரூபா வாங்கலாம். சின்ன குழந்தைகளா இருக்காங்க அப்படின்னா ஐநூறுரூபா கண்டிப்பாக வாங்குங்க. நல்லா பெரியவங்களா இருக்காங்க அப்படின்னா ஐநூறு டு எழுநூறுபா வரைக்கும் நம்ம வாங்கலாம். இனி லெஹங்கா ப்ளஸ் சட்டை. இப்போ வந்து ரெடிமேட் லெஹங்கா வந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு வந்து மேலே சட்டை தைக்கிறக்கோ இல்லை ப்ளவுஸாக கன்வெர்ட் பண்ணுறக்கோ மேலே வந்து தனியாக ஒரு மீட்டர் கிளாத் வந்து தனியாக வந்துடும். அந்த ரெடிமேட் லெஹங்காவை நம்ம சைடில் மட்டும் அடிச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில லெஹங்கா வந்து நல்லா ஹைட் அதிகமாக இருக்கும். அந்த ஹைட்டில் அதிகமாக இருக்கிற லெஹங்காவை கொஞ்சம் பிடிச்சு அடிக்கிற மாதிரியோ இல்லை கட் பண்ணி அடிக்கிற மாதிரியோ இருக்கும். அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த லெஹங்காவை சைடு ஸ்டிச் போடுறதுக்கு மட்டும் நம்ம போடுறோம் அப்படின்னா இருபது ரூபா வாங்கலாம். ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா மெனி இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய லெஹங்கால அந்த நாட்டெல்லாம் இருக்காது. நாட் நம்ம மறுபடியும் வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நாட்டும் வைக்கிறீங்க, ஸ்டிச் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐம்பது ரூபாயா வாங்குங்க அந்த பாவாடைக்கு மட்டும். மேலே இருக்கிற சட்டைக்கும் நம்ம சேர்த்து வாங்கும் பொழுது ஐம்பது ப்ளஸ் அந்த மேலே இருக்கிற சட்டைக்கு வந்து ஒரு இரநூறுபா, அப்போ இரநூத்தி ஐம்பதா வாங்குங்க. இப்போ பெட் கவர், பெட் கவரெல்லாம் உங்களையே ஓரம் அடிச்சு தர சொல்லுவாங்க. பெட் கவருங்கிறது நல்லா லென்த்தாக இருக்கும். இப்போ டபுள் பெட்டு பெட் கவரு அப்படி இல்லைன்னா உங்களுக்கு போர்வையை கொண்டு வந்துருவாங்க. போர்வையெல்லாம் நல்லா கெட்டியாக இருக்கும். அதையெல்லாம் கோடு அடிச்சு தர சொல்கிறாங்க அப்படின்னா நாற்பது ரூபா அதை இங்கே தாராளமாக வாங்கலாங்க. இப்போ நைட்டிக்கு வந்து அவங்களே கிளாத் எடுத்து கொடுத்துட்றாங்க. ஃப்ரெஷ்ஷாக ஒரு நைட்டி நீங்களே தைச்சு கொடுக்கணும் அப்படின்னா நூற்றம்பது ரூபா கண்டிப்பாக வாங்குங்க. நூற்றி ஐம்பதுலேருந்து நீங்கள் இரநூறுபா வரைக்குமே வாங்கலாம். ஆனால் இப்போ இரநூறுபாயில நைட்டியே நமக்கு ரெடிமேடாக கிடைச்சிருது அப்படிங்கிறனால நைட்டி வந்து யாருமே தைச்சு தர சொல்லி அதிகமாக யாரும் கேட்க மாட்டாங்க. யாராவது ஒரு சிலர் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் நூற்றம்பது ரூபா தாராளமாக வாங்கலாம். ஓகேங்க, நான் மேக்ஸிமம் எல்லாமே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதே பிரின்சஸ் கட்டு பின்னாடி போட் நெக் வச்சு பின்னாடி பேக் ஓப்பன் வச்சா நான் நானூறுரூபா வாங்க சொன்னேன் இல்லைங்களா. ஒரு சிலர் வந்து பேக் ஓப் பேக் ஓப்பன் வச்சாலுமே பேக்கில் வந்து பிரின்சஸ் க ஃப்ரண்ட்ல பிரின்சஸ் கட்டு, பேக்கில் வந்து போட் நெக்கு ப்ளஸ் பின்னாடி நல்லா டிசைன் டிசைன்னா பேட்ச் ஒர்க் வச்ச மாதிரி designs எல்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி பேட்ச் ஒர்க் வச்ச டிசைன்ஸாக கேட்குறாங்க அப்படின்னா இது கூட மறுபடியுமே ஒரு நானூறுரூபாய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ எட்நூறுபா வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். நிறைய பேருக்கு கண்டிப்பாக எனக்கு வந்து ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்காதுங்க, நல்லா வராது. அதனால புரியுதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியல. நான் வந்து இது உங்களுக்கு புரியறதுக்காக நான் எழுதலைங்க. நான் வந்து எந்த ஒரு லிஸ்ட்டுமே நான் சொல்லாமல் மறந்துடக்கூடாது இல்லைங்களா, அதனால நான் எழுதியிருக்கேன். நான் சொல்கிறத வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இல்லை, அதையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் கமெண்ட்ல என்னை கழுவி ஊற்றுவீங்க, என்ன ஹேண்ட் ரைட்டிங் இது அப்படின்னு சொல்லி. நம்ம என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க, ஹேண்ட் ரைட்டிங் விஷயத்தில் மட்டும் என்னை மன்னிச்சுக்கோங்க.
ஓகே, இப்போ நம்ம சொன்னதில் இப்போ நைட்டி இருக்கு இல்லைங்களா, நைட்டி வந்து நம்ம மேலடி அடிக்கிறதுக்கு வந்து முப்பது ரூபா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இதுவே ஸ்லீவை வந்து நீங்கள் தனியாக அட்டாச் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இதே நைட்டியில் கீழே ஒவ்வொரு நைட்டி வந்து நல்லா ஹைட் வந்து அதிகமாக இருக்கும். அப்படி ஹைட் அதிகமாக இருக்கிற நைட்டியை வந்து கீழே மடிச்சு அடிச்சு தர சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா கட் பண்ணி அடிச்சு தர சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் மேலடியும் அடித்து கீழே வந்து நைட்டியுடைய ஹைட்டையும் கம்மி பண்ணுறீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா கண்டிப்பாக வாங்குங்க. இல்லை ஸ்லீவையும் நீங்கள் வந்து கட் பண்ணி அடிக்கணும், அப்படி இல்லைன்னா அட்டாச் பண்ணி அடிக்கணும், இந்த மாதிரி நைட்டிஸில் இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வேலை இருக்குதுன்னா நீங்கள் எண்பது ரூபா கூட நைட்டிக்கு வாங்கலாம், ஒன்றும் தப்பில்லை. நீ அடுத்தது லெஹங்கா ப்ளஸ் சட்டை சொன்னோம் இல்லைங்களா, இதில் லெஹங்காக்கு மட்டுமே நம்ம அந்த சைடு அடித்து நாட் வைக்கிறதுக்கு ஐம்பது ரூபா வாங்குங்கன்னு சொன்னோம். வெறும் சைடு மட்டும் அடிக்கிறீங்க அப்படின்னா லெஹங்காக்கு இருபது ரூபா வாங்குங்க ரெடிமேட் லெஹங்காக்கு. இல்லை அதுக்கு நாட்டும் சேர்த்து வைக்க போகிறீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா வாங்குங்கன்னு சொல்லியிருந்தோம். அந்த லெஹங்காவுடைய ஹைட்டையும் கம்மி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த லெஹங்காக்கு மட்டுமே நீங்கள் நூறுரூபா வந்து charge பண்ணலாம். எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூபா charge பண்ணலாம். அந்த லெஹங்காவுடைய சட்டையை பார்த்தீங்கன்னா வெறும் அந்த பாவாடை சட்டை மாதிரி நீங்கள் சட்டை அந்த குழந்தைகளுக்கெல்லாம் தைக்கிறோம் இல்லைங்களா பாவாடை சட்டை, அந்த மாதிரி சட்டை டைப்பில் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த சட்டைக்கு மட்டும் இரநூறுபா நீங்கள் charge பண்ணலாம். இல்லை blouse டைப்பில் கேட்குறாங்க அப்படின்னா ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் இரநூத்தம்பது ரூபா charge பண்ணணுங்க. அந்த ப்ளவுஸை நீங்கள் டிசைனாக கேட்குறாங்க, பின்னாடி வந்து நல்லா டிசைன் வச்சு கேட்குறாங்க அப்படின்னா ஒரு design blouse வந்து நம்ம எப்படி ஐநூறுரூபாய்க்கு ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஐநூறுரூபா நீங்கள் charge பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து சும்மா ஒரு நார்மலாக சைடு அடித்து நாட் வச்சு மேலே சும்மா சட்டை மாதிரி தைக்கிறீங்க அப்படின்னா தான் இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருக்கோம். இதே blouse மாதிரி தைச்சு அந்த லெஹங்காவை வந்து சைடு அடித்து நாட் வச்சு அந்த லெஹங்காவுடைய ஹைட் எல்லாம் கம்மி பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு குறைஞ்சது முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூபா இந்த மாதிரி வரும் அந்த லெஹங்கா. நார்மல் ப்ளவுஸே லைனிங் blouse தைக்கிறோம், பின்னாடி வந்து அந்த we shape அப்படி இல்லைன்னா ஸ்டார் நெக்கு இந்த மாதிரி நெக்கில் மட்டும் டிஃப்ரெண்ட்டான நெக் கேட்குறாங்க, அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா charge பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூத்தம்பது ரூபா வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் நெக் என்ன டிசைன் வச்சாலும் அதுக்கு நம்ம இரநூத்தம்பது ரூபா தான் நம்ம வாங்கப்போம். அதுக்கெல்லாம் மறுபடியும் எக்ஸ்ட்ரா charge வராது. நான் இங்கே பைப்பிங்கு லேஸு இல்லை டிசைன் ஒர்க் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா charge ஆகும். இதுவே ஒரு ப்ளவுஸை வந்து நீங்கள் டிசைன் ப்ளவுஸுங்க அந்த பஃப் பஃப் ஸ்லீவ் blouse இந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்லீவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா charge பண்ணலாம். அப்படி இல்லாமல் ஸ்லீவுடைய லென்த் மட்டும் அதிகமாகுது, three fourth sleeve elbow sleeve இந்த மாதிரி ஸ்லீவுடைய லென்த் மட்டும் அதிகமாகுதுன்னா அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா charge எல்லாம் வராதுங்க. நார்மலாக எவ்வளோ charge வாங்குறோமோ அதே தான் வரும். ஓகே, இதில் ஏதாவது மறுபடியும் ஏதாவது லிஸ்ட்டு விட்டு விட்டுருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டில் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.
ஓகேங்க. இது இந்த விலை இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா உங்களுடைய நீங்கள் இருக்கிற பகுதிக்கு தகுந்த மாதிரி என்ன charge வாங்குறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக விசாரிச்சு வச்சுக்கோங்க. விசாரிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குங்க. ஏன்னா நீங்கள் மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு யோசிப்பாங்க. அதனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் என்ன rate வாங்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குங்க. நான் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், பொதுவான விலையை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. எங்கிட்ட ஆன்லைன் கிளாஸில் படிக்கிறவங்க கூட நிறைய பேர் விலையை charge வந்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கறக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் இது வரைக்கும் நம்ம tailor priya channel subscribe பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம online tailoring கிளாஸும் எடுத்துகிட்டு இருக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருந்துட்டு ஈஸியாக tailoring கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியுற என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தமாக சிக்ஸ் மந்த் கோர்ஸுங்க. நீங்கள் கம்மியான பீரியடில் முடிக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னாலும் சீக்கிரமாகவே முடிச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு டைமிங் எக்ஸ்ட்ரா வேணும், ஆறு மாதம் பத்தாதுன்னு நினைக்கிறீங்கனாலும் நீங்கள் எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம பொறுமையாக சொல்லி தருவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் இருக்காங்க, எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, வெளியில் போய் படிக்கிறதுக்கு சான்ஸே இல்லைங்க, வீட்டிலேருந்தா நான் கற்றுக்கிட்டா கற்றுக்க ஆகணும், கற்றே ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஆன்லைன் கிளாஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.